கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, நான் சொல்லிட்டு வந்தேன், அங்க பலஸ்தீனுடைய எம்பசியில அந்த ஜமாத் போன நேரத்துல உங்களோட எப்படி நீங்க நடந்து கொண்டாங்கன்னு கேட்டு, இவ்வளவு பட்டு மோசமானவங்க தானே யகூதி. என்ன தெரியுமா சொன்னாரு ஹசரத், நான் கேட்டோம் அவங்கள்ட்ட, குர்ஆன்ல வந்து யகூதிகளை பத்தி இவ்வளோ மோசமான முறையில சொல்லிக்கிறாங்க, எங்கட சஹாபாக்களோட காலத்துல யகூதிகள் இவ்வளோ படு மோசமான வேலையில செஞ்சிக்கிறாங்க, ஆனா உங்களோட நிலைப்பாடை பார்த்தா பெரிய ஆச்சரியமாயிக்குதே, இல்ல என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பின்னால அந்த எம்பசியில யகூதிகள் இந்த முஸ்லீம் எங்களோட ஜமாத்ல வந்த சகோதரர்களோட எப்படி தெரியுமா நடந்து கொண்டிருக்கிறாங்க, ரொம்ப அஹ்லாக்கா, ரொம்ப பண்பா வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு அழகா பேசி கண்ணியமா நடந்து கொண்டு இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறாங்க. இதை பார்த்து தான் ஜமாத் ஆச்சரியமா கேட்டுச்சாங்க, நீங்க நாங்க படிச்ச யகூதிகளுக்கு நேர் மாத்தமா நீங்க இருக்கிறீங்களே ஏன் இப்படி? கண்ணியமான சகோதரர்களே, வல்லாஹி சொல்றேன், தொழுவிக்கிற இடத்திலிருந்து அந்த ஜமாத் என்னாட்ட சொல்லிச்சு, அதுல அவங்க சொன்னாங்க என்ன தெரியுமா, நீங்க முஸ்லீம்களே இல்லை அப்படின்னாங்க. நீங்க முஸ்லீம்களே இல்லை, உங்களை பார்த்து நாங்க பயப்படுறதுக்கு, உங்களுக்கு எதிராக சதி செய்யறதுக்கு, நாங்க எந்த முஸ்லீம்களை பார்த்து பயப்படுறோம்டா, ஹிஜ்ரி 600க்கு முன்னால வாழ்ந்தாங்களே அந்த முஸ்லீம்களை பார்த்து தான் பயப்படுறோம். நீங்க 100க்கு 100 எங்கட வாழ்க்கையை தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க, நாங்க நினைக்கிற மாதிரி தானே நீங்க வாழ்றீங்க, உங்களை பார்த்து நாங்க பயப்பட மாட்டோம், உங்களை கண்ணியப்படுத்தி தூக்கி வைப்போம் மேல. நாங்க படிக்கிற மாதிரி நீங்க படிக்கிறீங்க, நாங்க ஹாஸ்பிட்டல் போற மாதிரி நீங்க ஹாஸ்பிட்டல் போறீங்க, எங்கட அரசியல் மாதிரி உங்களோட அரசியல், உங்களோட வீடு மாதிரி எங்கட வீடு மாதிரி தானே உங்களோட வீடு, எங்கட பெண்களை மாதிரி தானே உங்களோட பெண்கள், எல்லாமே எங்களை மாதிரி தானே இருக்கிறீங்க. அந்த முஸ்லீம்கள் தான் எங்களுக்கு பயம். அப்புறம் சொன்னாங்க ஒரு வார்த்தை, எப்ப உங்களோட முஸ்லீம்கள் ஜும்மா தொழுகைக்கு வார மாதிரி சுபஹ் தொழுகைக்கு வர ஆரம்பிப்பாங்களோ, பள்ளிகள் நிறைய ஆரம்பிப்பாங்களோ, அந்த நேரத்துல தான் நாங்க நடுங்க ஆரம்பிப்போம், இந்த முஸ்லீம்கள் எழும்பிட்டாங்க அப்படி. அது நடக்க போறதும் இல்லை, நாங்க பயப்பட போறதும் இல்லை, நீங்கள் எல்லாம் எங்களை போல மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லி சர்வ சாதாரணமா சொல்லிக்கிறாங்க. கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, இதுதான் இன்றைக்கு எங்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு விளைவு. எங்களுக்கு தெரியாம எங்களை மாத்திக்கிறான். நாங்க இன்றைக்கு எங்களோட தொழுகைகள்ல ஈக்கிற எங்களோட ஆசை ஆர்வம் 100க்கு 100 இல்லா போய்த்தீக்குது. தொழுகைக்கு வார அந்த ஆசையும் இல்லா போய்த்தீக்குது. தொழுகை அவ்வளோ முக்கியமான ஒரு இபாதத். நாங்க யார்கிட்டையுமே கையேந்த தேவையில்லை. நான் பொதுவா சொல்ற ஒரு விஷயம், அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்திக்கிற ஒரு சந்தர்ப்பம், யார்கிட்டையும் கையேந்தவானம்.